Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, ஒரு வழியா தமிழ் வச்ச மொய் விருந்து நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சு. கடைசியா ரூபா கொஞ்சம் கம்மியா இருந்தாலும் கருப்பு வந்து அவரோட மொத்த சம்பளத்தையும் கொடுத்து தமிழோட படிப்புக்கு தேவையான பணத்தை ரெடி பண்ணி கொடுத்துட்டாரு. அதே சமயம் இந்த சாவித்திரி பொம்பளையோட திட்டம் எல்லாமே ஆடு அனுமதி கொடுக்காததால எல்லாமே மண்ணா போச்சு. இந்த வெறுப்புல இருக்கிற சாவித்திரி இப்பவும் அடங்க மாட்டுறாங்க. ஏன்னா தாமரை கிட்ட இந்த சாவித்திரி வந்துட்டு இவ மொய் விருந்து வச்சு பணத்தை சேர்த்திருக்கலாம், ஆனா கண்டிப்பா இவளால டாக்டர் ஆக முடியாது, இவளுக்கு கிடைக்க போற டாக்டர் சீட்டை நாம கண்டிப்பா தடுத்துறணும் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை கிட்ட சாவித்திரி ஆக்ரோஷமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா ராஜாங்கத்தோட கட்சி தலைவர் மதுரைக்கு ஏதோ ஒரு விஷயமா வர அந்த சமயம் தமிழ் மொய் விருந்து நடத்துற போஸ்டரை பார்த்துட்டு உடனே தமிழோட வீட்டுக்கு நேரடியா வந்துடுறாரு. இவர் வந்த உடனேயே செல்லப்பாண்டி வந்துட்டு, தலைவரே நீங்க என்ன இங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் பதறுறாரு. உடனே கட்சி தலைவரும் அது இருக்கட்டும், முதல்ல இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர் கேட்கவும் உடனே செல்லப்பாண்டி வந்துட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் ஒண்ணு விடாம சொல்லிடுறாரு. அப்பந்தான் பார்த்தா தமிழும் வராங்க. ஏமா தமிழு, இப்படி கணவன் மனைவிக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா கண்டிப்பா பெரிய பிரச்சனையில தான் போய் முடியும். உங்க அப்பா செல்லப்பாண்டி எல்லா விஷயத்தையும் சொன்னாரு. சேது அப்படி பேசினது தப்பு தான், ஆனா கோபத்துல அப்படி பேசி இருக்கலாம். நான் உங்க ரெண்டு பேர்த்தையும் திரும்பவும் சேர்த்து வைக்க நினைக்கிறேன், என் கூடவா தமிழு அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர் தமிழை கூப்பிடுறாரு. ஆனா தமிழ் வந்துட்டு இல்ல வேணாம், நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு மழுப்புறாங்க. உடனே கட்சி தலைவரும், ஏமா தமிழு, நீ டாக்டர் ஆகணும், அப்படி இருக்கும்போது உன் கணவனை பகைச்சிக்கிட்டு உன்னோட புகுந்த வீட்டை பகைச்சிக்கிட்டு இவ்வளவு பகையும் வச்சுக்கிட்டு நீ டாக்டருக்கு படிக்க போனா எப்படிமா நல்லா இருக்கும்? உங்களுக்குள்ள இருக்கிறது சின்ன பிரச்சனை தான். இந்த ஊர் உலகத்துல இருக்கிற எல்லா ஆண்கள்கிட்டையும் கேட்டுப்பாரு. வெளியில நான் சந்தேகப்பட மாட்டேன் சந்தேகப்பட மாட்டேன்னு சொன்னாலும் தன்னோட மனைவி வேறொரு மூணாவது நபர்கிட்ட பேசும்போது கண்டிப்பா எல்லா கணவன்மார்களுக்கும் சந்தேகம் அப்படிங்கிறது வரும். அதை ஒரு சில கணவர்கள் பெருசா எடுத்துக்கிட மாட்டாங்க, ஒரு சில கணவர்கள் உடனே கேட்டுடுவாங்க, ஒரு சில கணவர்கள் மனசுக்குள்ளேயே வச்சு ஊதி ஊதி பெருசு பண்ணுவாங்க. எனக்கும் 70 வயசு கிட்ட ஆச்சு, அதனால என்னோட அனுபவத்துல சொல்றேன். நானும் என் மனைவிய நிறைய தடவை சந்தேகப்பட்டு இருக்கேன். ஆனா இப்போ ஒன்னா வாழலையா, கணவன் மனைவி வாழ்க்கையில இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயமா, இதெல்லாம் ஈஸியா கடந்து போயிடணும்னு தலைவர் சொன்னதுக்கு அப்புறமா ஒரு வழியா தமிழும் மனசு மாறிடுறாங்க. அதுக்கப்புறம் தமிழை கூட்டிட்டு ராஜாங்கம் வீட்டுக்கு கட்சி தலைவர் நேரா வந்துடுறாரு. ராஜாங்கத்தை பார்த்து கட்சி தலைவர் பேசுறாரு. ராஜாங்கம், உன்னைய பத்தி எனக்கு நல்லா தெரியும், அதே சமயம் என் மேல நீ எவ்வளவு மதிப்பு மரியாதை வச்சிருக்க அப்படிங்கிறதும் எனக்கு நல்லா தெரியும். நான் சொன்னா கரெக்டா இருக்கும் அப்படின்னு நீ நம்பக்கூடிய ஆளு. அதனால அந்த உரிமையில நான் சொல்றேன், தமிழ் பொய் சொன்னது தப்பு தான். ஆனா அது யாருக்காக? உங்க குடும்பத்தோட நல்லதுக்காக மட்டும்தான் தமிழ் அந்த சூழ்நிலையில அப்படி சொல்லி இருக்கு. அதனால தமிழை கண்டிப்பா நீ திரும்பவும் வீட்டுக்குள்ள சேர்த்துக்கணும். தமிழோட டாக்டர் படிப்பை முழுக்க முழுக்க நீயே நல்லபடியா பாத்துக்கணும். எப்பா சேது, நீ என்னப்பா கோபப்பட்டு அப்படி பேசுவியா? உன்னை நம்பிதானப்பா அந்த புள்ள இந்த வீட்டுக்கு வந்துச்சு, நீயே இப்படி பேசலாமாப்பா? அது சரி, உன்னைய பெத்த அப்பாவுக்கே இந்த விஷயத்துல கொஞ்சம் கூட தெளிவு இல்லை, உனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர் கொஞ்சம் உரிமையாவே பேசுறாரு. உடனே ராஜாங்கம் வந்துட்டு, தலைவரே அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு இழுக்கவும் இங்க கட்சி தலைவர் வந்துட்டு, ராஜாங்கம் எதுவுமே பேசாத, எனக்காக ஒன்னே ஒன்று மட்டும் பண்ணு. தமிழை உன் வீட்டில் வச்சிக்க முடியலனாலும் ஒரே ஒரு மாசமாவது வீட்டில் வச்சிக்க. ஒரு மாசத்துக்கு அப்புறமும் உனக்கு இதே அளவுக்கு தமிழ் மேல கோபம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீ தமிழை திரும்பவும் அவங்க வீட்டுக்கே அனுப்பி விட்டுரு. நானும் அதுக்கப்புறமா இந்த விஷயத்துல தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைவர் சொல்லவும் இதுக்கு மறுப்பு தெரிவிக்க முடியாம ராஜாங்கமும் சரின்னு சொல்லிடுறாரு. இங்க பார்த்தா ராஜாங்கம் சரின்னு சொன்னதை கேட்டுட்டு சாவித்திரிக்கும் ஈஸ்வரிக்கும் உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் சும்மா பத்திக்கிட்டு எரியுது. இருந்தாலும் கட்சி தலைவரே சொல்லிட்டதுனால அவங்களாலையும் ஒன்றும் பண்ண முடியல. இங்க தமிழும் பார்த்தா அவங்க கோபத்தை மறந்துட்டு இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ராஜாங்கத்துக்கிட்ட நாம சொன்ன பொய்க்கு மன்னிப்பு கேட்டு எப்படியாவது ராஜாங்கத்தோட அனுமதியோடையும் சேதுவோட அனுமதியோடையும் டாக்டருக்கு படிச்சா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க.